அந்த ஆலிம் அந்த பிள்ளைகிட்ட கேட்டாரு, 8 வயசு பையன்ட, எப்பா உனக்கு தான் அங்க வாப்பா இல்லையே, அம்மா இல்லையே, எத்தீமா இருக்கிறிய, அனாதையா இருக்கிறிய, என் கூட இந்தியாவுக்கு வந்துறியா? அவர் கேட்டாராம், என் கூட இந்தியாவுக்கு நீ வந்துறியா? ஒரு பலஸ்தீன சிறுவன், எத்தீமான ஒரு பலஸ்தீன சிறுவன், என் கூட வந்துறியாப்பா இந்தியாவுக்குன்னு கேட்டாராம். நான் உன்னை இன்ஜினியர் ஆக்குறேன்பா, உன்னை டாக்டர் ஆக்குறேன், உன்னை பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கிறேன், நீ வரியாமா என் கூட இந்தியாவுக்குன்னு கேட்டப்ப அந்த எத்தியமான அந்த புள்ள, அந்த 8 வயசு பையன், சின்ன பையன் திருப்பி கேட்டாராம், உங்க கூட வந்தா டாக்டர் ஆக்குவீங்க, உங்க கூட வந்தா இன்ஜினியர் ஆக்குவீங்க, உங்க கூட வந்தா எனக்கு ஷஹீத் ஆக்குவீங்களான்னு கேட்டாப்ல. ஷஹீத் மரணம் எனக்கு கிடைக்குமா? ஷஹாதத்து மரணம் கிடைக்குமா? இந்த தீனுக்காக உயிர் கொடுக்கிற அது என்னங்க ஈமான் அது? உலகத்துல சின்ன சின்ன பிள்ளைகள்கிட்ட, எத்தீமான பிள்ளைகள்கிட்ட இவ்வளவு உறுதியான ஈமானா உலகத்துல நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. Palestine ஐ சுற்றி இருக்க அந்த பிள்ளைகள்கிட்ட மட்டும்தான், அந்த இளைஞர்கள்ட்ட மட்டும்தான். வீட்டுல இருந்து வெளியே போனா வீட்டுக்கு திரும்பி வருவோங்கிறது உறுதி இல்லை. தலப்பாகைகளை கஃன் துணிகளாக உலகத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஈமான்ல உலகத்துல யார் தோத்து போனாலும் பைத்துல் முகத்தஸை சுற்றி இருக்கிற ஒரு சமுதாயம் இருக்குது, பலஸ்தீன மக்கள். அவங்க எப்பவுமே தீனை விட்டு விலக மாட்டாங்க, ஈமான விட்டு விலக மாட்டாங்க நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவன் தெரியாம போய் அங்க காலை வச்சுட்டான். யூதர்களுக்கு அந்த பூமியை பத்தி தெரியாது, சிரியா பூமியினுடைய வரலாறு தெரியாது, பலஸ்தீன பூமியினுடைய வரலாறு தெரியாது. நீ உலகத்துல எங்க வேணாலும் போய் நுழைஞ்சிருக்கலாம், ஈராக்க நீ படம் பார்த்திருக்கலாம், ஈரான படம் பார்த்திருக்கலாம். ஆனால் பலஸ்தீனத்தை பத்தியும் பலஸ்தீன மக்களை பத்தியும் யூதர்கள் வரலாறு தெரியாம உள்ள நுழைஞ்சிட்டாங்க. 100 வருஷம் இல்ல, எத்தனை வருஷமானாலும் அந்த பைத்துல் முகத்தஸை மீட்கிற வரை அவர்கள் ஓய மாட்டார்கள். அவர்களுடைய உறுதி ஓயாது. எத்தனை தலைமுறையை இழந்தாலும் வரலாற்றை அவர்கள் பார்க்க வேண்டும். கியாமத் வரைக்கும் கொண்டு போய் சிரியாவை நிறுத்துவாங்கன்னு ஹதீஸ்ல வருது.
சிரியாவை வரலாறு படிச்சவங்களுக்கு தெரியும். அந்த மக்களினுடைய போராட்டம் எப்ப தொடரும்னா, இந்த உலகத்துல நடக்கிற கடைசி பெரிய நிகழ்வே பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுறது தான். அதுதான் உலகத்தினுடைய கடைசி நிகழ்வு. அது பைத்துல் முகத்தஸை கைப்பற்றிட்டோம்னா அடுத்து அல்லாஹ் உலகத்தை அழிச்சிருவான். அந்த பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுவதற்கு தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. அந்த பைத்துல் முகத்தஸை கைப்பற்றுவதற்கு தான் மஹ்தி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க. அந்த பைத்துல் முகத்தஸை போராடி எடுக்கிறதுக்கு தான் தஜ்ஜால் வருவான். அந்த பைத்துல் முகத்தஸை ஒட்டித்தான் எல்லாமே நடக்கும். அதனால தான் சொல்லாங்க, இஸ்லாம் ஆரம்பமான பொழுது மதீனாவை மக்காவை சுற்றி நடந்தது. இஸ்லாம் கியாமத்து நெருக்கத்தில் முடிவுக்கு வருகிற பொழுது சிரியாவை சுற்றி நடக்கும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனாலதான் சொன்னாங்க, எங்காவது உலகத்துல ஒரு பூமிக்கு நீங்க போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க சிரியாவை ஒட்டி போய் குடியேறுங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிரியா பூமி, பலஸ்தீன பூமி இருக்குத, அது உண்மையில் அந்த மக்களினுடைய ஈமானிய உரத்தையும் வீரியத்தையும் நான் புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி நான் இதை சொல்லிட்டு இருக்கிறேன். வரலாற்றில் பயணிக்கிற பொழுதே பல நேரங்களில் ஒரு யத்தீமான பிள்ளைகிட்ட இவ்வளவு உறுதி இருக்குமான்னு நீங்க ஆச்சரியப்படலாம். இது ஒரு சோறு தான், பதப்படுத்துவதற்கு ஒரு சோறு தான். இன்னும் லட்சக்கணக்கான பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் போராடிட்டு இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் அது ஒரு நியூஸ், அவ்வளவுதான். நமக்கெல்லாம் ஒரு செய்தி. ஒரு நாளைக்கு பார்ப்போம், 10 நாளைக்கு பார்ப்போம், ஒரு வாரத்துல பார்ப்போம், ஒரு மாசத்துல பார்ப்போம். சோசியல் மீடியால அந்த செய்தியை பார்த்ததோடு முடிச்சிருவோம். ஆனா அவன் போற நிறுத்திட்டானா? ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு தெரியுமா? இன்னைக்கு வரைக்கும் அவன் போற நிறுத்தல, அட்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். ஆனா நம்ம படிச்சு சோர்ந்து போயிட்டோம், நம்ம படிச்சு சோர்வாயிட்டோம். ஆனா அவங்க இன்னும் சோர்வாகல. இதுதாங்க அவங்க ஈமான்.